திருப்பாவை பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கொட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தளர் பூங்குழல் அப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்ற இல்லாயாள் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரையை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ சு இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
திருப்பாவையின் பத்தொன்பதாவது பாடலை இன்று திருப்பள்ளி எழுச்சியாக மனம் கலிகூற ஆராய்வோம். திருப்பள்ளி எழுச்சி திருக்கோவில்கள் அனைத்திலும் நடைபெறுகின்றது. அர்த்தஜாம பூஜைக்கு பின்னாலே இறைவனும் இறைவியும் பள்ளியறைக்கு செல்வதும், காலையிலே அதிகாலை பூஜை, உசத்கால பூஜை, முதற் பூசைக்கு முன்னதாக அங்கே இருந்து பள்ளி எழுச்சி பாடி அவர்களை எழுப்பி தங்களுடைய அத்தாணி மண்டபத்து கருவறைகளின் அருள் ஆட்சி தருவதற்கு அழைத்து வருவதும் வழக்கம். அவற்றுள் குறிப்பாக வெங்கடேச சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சியை பலர் மகிழ்வோடு பாடுவதுண்டு, கேட்பதுண்டு. அந்த திருவேங்கட மலையில் நெடியோனே வேங்கடவா நின் கோவில் என்று புகழப்பெறுகின்ற திருவேங்கட மலையில் மார்கழி மாதத்தில் மட்டும் சுப்பிரபாதம் பாடப்படாது. அதற்கு பதிலாக திருப்பாவையே பாடப்படும். அந்த திருப்பள்ளி எழுச்சி என்கின்ற ஒன்றிலேதான் இந்த பாவை பாடல்களின் வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாலே வாத்திய இசைகளோடு மேளதாளம் நாதசுரத்தோடு அங்கே எழுப்ப செல்லுகின்றவர்களுக்கு ஒரு பரிவாரம் உண்டு. எழும்புகிற பொழுது அரசன் அல்லது இறைவன் முதலிலே கண்ணுக்கு இனியன காண வேண்டும், காதுக்கு இனிய இசையை கேட்க வேண்டும், நாசிக்கு இனிய நறுமணங்கள் பூ தூப தீப ஆராதனைகள் ஊதுபத்தி இவை அவனை சே சாம்பிராணி புகை என்று அவனை போய் சேர வேண்டும். இவ்வாறு நாம் அவற்றுக்கு ஐம்புலன்களாலும் அவனை உபசாரம் செய்து நம்முடைய சில சில சமயங்களிலே சோடச உபசாரங்கள் என்று இருப்பது போல பல்வேறு உபசாரங்களை செய்வார்கள்.
அவற்றிலே வேத மந்திரங்களை முழங்குவதும் தமிழ் மறைகளை முழங்குவதும் உண்டு. நாதசுரம் உண்டு. இந்த முழக்கங்களோடு இனிய இசையோடு உக்கமும் தட்டொலியும் எடுத்து கொண்டு போய் காலையில் எழுந்தவுடனே முகம் பார்ப்பது அந்த காலத்தில் பழபழ என்று இருக்கின்ற பித்தளை தட்டை எடுத்து கொண்டு போவார்கள். அதுதான் முகம் பார்க்கின்ற கண்ணாடியாக இன்றைக்கும் இறைவனுக்கு சோடச உபசாரம் நடத்தப்படுகிற பொழுது அந்த பித்தளை தகடு காண்பிக்கப்படும், முகம் பார்ப்பதற்காக காண்பிக்கப்படும். இவ்வாறாக திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுகின்றது. அந்த திருப்பள்ளி எழுச்சி என்பது தூங்குகிறவர்களை எழுப்புவதாக, இறைவனை எழுப்புவதாக, அரசனை எழுப்புவதாக உருவான ஒன்று. அது பல காலம் இங்கே அரச மண்டபங்களிலும் அரண்மனைகளிலும் வழக்கத்தில் இருந்தது. எனவே இந்த அடிப்படையிலே தான் இந்த பாடலை அணுக வேண்டும். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். கண்ணபிரானே, இங்கே குத்து விளக்கு எரிகிறது, முழு இருட்டில் உறங்குவதில்லை. ஒளியின் தொடக்கம் எங்கு நின்று நிலவுகின்றது, அந்த ஒளி பெரிதாகின்றது. குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அங்கே பஞ்ச மெத்தென்ற பஞ்ச சயனம், ஐந்து நலங்களை உடைய மெத்தை, வெண்மை நிறம், குளிர்ச்சி, அழகு, இவையெல்லாம் அவற்றிலே இருக்கின்றது. மென்மையாக இருக்கிறது, கண்ணுக்கு அழகாக இருக்கிறது, நல்ல நறுமணமாக இருக்கிறது. இவ்வாறு ஐந்து நற்குணங்கள் கொண்ட மெத்தையிலே நீ உறங்குகின்றாய். உன்னோடு நப்பின்னை மேனியோடு நீ நெருங்கி உறங்குகின்றாய். வாய்திறவாய். க எனவே அங்கே நேரடியாக கண்ணபிரானையே எழுப்புகிறார்கள், அரசனாகிய கண்ணபிரானையே எழுப்புகிறார்கள் என்று நாம் அறிகின்றோம். வாய் திறவாய், இவ்வளவு சொல்லுகின்றோமே, வாருங்கள் வாருங்கள் என்றோ வந்துவிட்டேன் என்றோ ஒரு நற்சொல் சொல்ல வேண்டாமா? நீ சொல்ல சொல்ல வேண்டும், வாய் திறவாய் என்கிறார்கள். பிறகு இதற்கெல்லாம் நீதான் காரணமா என்பது போல நப்பின்னையை நோக்கி மைத்தடங்கண்ணினாய். தடங்கண்ணி என்ற பெரு பெயர் இன்றும் வைக்கப்படுகின்றது. அதுதான் விசாலாட்சி. அகன்ற மைத்தடங்கண்ணி, மை பூசிய கரு, அங்கே கருமை பூசிய அழகிய பெரிய கண்கள், தடம் கண் பெரிய கண், விசால ஆட்சி என்று வடமொழியிலும் சொல்வதுண்டு. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாயா. சிறிது நேரம் ஓரிரு நொடிகள் நிமிடங்கள் என்றில்லாமல் எப்பொழுதுமே அவனை எழவிடாதது போல அவனை ப பஞ்சனையிலே உறங்கட்டும் என்று நினைக்கிறாயா?
எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயா, அவன் உன்னிடமிருந்து எழுந்து பிரியக்கூடாது என்று நீ அவனை ஈர்த்து வைத்து கொண்டாயானால் அது தத்துவம் அன்று. அவ்வாறான அமைப்பிலே அது இயங்கப் பெறவில்லை. தகவு ஏலோர் எம்பாவாய், தகுதிமிக்க செயலாக அவனை எழுப்பி இன்று திருப்பள்ளி எழுச்சிக்கு அழைத்து செல்ல வேண்டும். அந்த அரசனை, ஆட்சியாளனை, இறைவனை, எங்களுடைய மனங்கவர்ந்தவனை என்று ஆயர் குலத்து கன்னியர்கள் பாடுகின்றார்கள். அவனை பாடுவதுதான் நாம் பெற்றிருக்கிற மிகப்பெரிய மேன்மை. எங்களை காப்பதும் உங்களுக்கு ஒரு கடனாக இருப்பதால் நப்பின்னையை மட்டுமின்றி எங்கள் அனைவருக்கும் அரணாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதால் அரண்மனையிலிருந்து நீ கண்விழித்து ஒரு வாய்ச்சொல் நற்சொல் வாய்திறவாய் என்று கண்ணபிரானையே நேரடியாக ஆயர் சிறுமியர் அழைக்கின்றார்கள். இந்த பாடல் மிக இனிமையான திருப்பள்ளி எழுச்சி பாடல். திருப்பதியிலே பாடப்படுகின்ற இந்த பாடலை இன்று நாமும் கேட்டு மகிழ்வோமாக. வணக்கம்.